السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. தொழுகையில் நன்மையின் புதையல்கள். அதிலே முதலாவதாக ஒலுவின் சிறப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லக்கூடிய நேரத்திலே இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறிப்பிடுகிறான். திண்ணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாவ மன்னிப்பு தேடுவோரை விரும்புகிறான், தூய்மையாக இருப்போரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விரும்புகிறான் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகிறான். அல்லாஹுக்கு விருப்பமான ஒரு விஷயம் தன்னுடைய அடியார்கள் தூய்மையாக இருப்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விரும்புகிறான். அதே போன்று ஒரு நபர் உது செய்யக்கூடிய நேரத்திலே அவர்கள் தங்களுடைய முகங்களை கழுவுவார்களேயானால் அந்த தண்ணீரின் மூலமாக அவர்கள் கண்களால் செய்த பாவங்கள் சென்று விடுகின்றன. அதே போன்று அவர்கள் கைகளை கழுவக்கூடிய நேரத்திலே அவர்கள் கைகளால் செய்த பாவங்கள் தண்ணீருடனே சென்று விடுகிறது என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அதே போன்று அவர்கள் கால்களை கழுவக்கூடிய நேரத்திலே கால்களால் எந்த பாவங்களுக்காக நடந்து சென்றார்களோ அந்த பாவங்கள் அனைத்தும் அந்த தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் கடைசி துளியுடன் வெளியேறி விடுகின்றன என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த அளவிற்கு அல்லாஹுவும் அவருடைய தூதரும் தூய்மையை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தூய்மைக்கென்று சிறப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வைத்திருக்கிறான். எனவே நாம் எல்லா நேரங்களிலும் தூய்மையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.